இதனிடத்தில் இன்னும் ஒரு செய்தி குறித்து நாங்கள் அடுத்ததாக அவதானத்தினை செலுத்தலாம். இந்த தகவல் இவ்வாறு தரப்படுகிறது. தேசபந்து தென்னக்கோனை பதவியிலிருந்து நீக்குதல் விவாதத்தை ஆதரிக்க பத்து கட்சிகள் மூன்று கட்சிகள் முடிவு என்னும் பொதுஜன பெரமுன யோசனைக்கு எதிர்ப்பு என்பதாகவும் இந்த செய்தி தினகரன் பத்திரிகையில் இன்றைய தினம் தரப்படுகிறது. தேசபந்து தென்னகோன் அவர்களை பதவி நீக்குவதற்காக இப்பொழுது நாடாளுமன்றத்தில் இது தொடர்பான விவாதம் வாக்கெடுப்பு இடம்பெற இருக்கிறது. இந்த நிலையில் இது தொடர்பான செய்தியினை தினகரன் பத்திரிகை இவ்வாறு கொண்டு வருகிறது. பதவியிலிருந்து இடைநீக்கம் செய்யப்பட்டுள்ள போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோனை பதவியிலிருந்து நீக்குவதற்கான விவாதத்துக்கு ஆதரவளிக்க சில கட்சிகள் தீர்மானித்திருக்கின்றன. தேசிய மக்கள் சக்தி மற்றும் ஐக்கிய மக்கள் சக்தி என்னும் tamil தேசிய கூட்டமைப்பு ஆகிய கட்சிகளே தென்னக்கோனை பதவி நீக்குவதற்கான ஆதரவினை இவ்வாறு தெரிவித்திருப்பதான தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. எனவே இதே நேரத்தில் sri lanka பொதுஜன பெரமுன இந்த யோசனைக்கு எதிராக வாக்களிக்க தீர்மானித்திருக்கிறது. புதிய ஜனநாயக முன்னணி இது தொடர்பில் இதுவரை எந்த தீர்மானத்தை எடுக்கவில்லை எனவும் அறிவித்திருக்கிறது. தொடர்பில் நேற்று கருத்து தெரிவித்த புதிய ஜனநாயக முன்னணியின் பாராளுமன்ற உறுப்பினர் ரவி கருணாநாயக்க ஓரிரு தினங்களில் கட்சி கூடி இதற்கான முடிவினை எடுக்கும் என்பதாக அவர் தரப்பில் இது தொடர்பான செய்தி வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. இதனிடத்தில் இதனோடு இணைந்ததாக இன்னும் ஒரு செய்தியினை இவ்வாறு நாங்கள் அவதானிக்கலாம். தமிழன் பத்திரிகையில் யார் போலீஸ் மாதிபர் சிரேஷ்ட அதிகாரிகளிடையே பனிப்போர் என்பதாக இந்த செய்தி இவ்வாறு தரப்பட்டிருக்கிறது. போலீஸ் மா அதிபராக அடுத்தது யார் வரக்கூடும், தற்போது இருக்கிற பதில் போலீஸ் மா அதிபரா அல்லது வேறு எவரேனும் ஒருவரா என்பது தொடர்பிலான விவாதத்தை மையப்படுத்தி இந்த செய்தி தரப்படுகிறது. போலீஸ் மாதிபர் பதவிக்காக சிரேஷ்ட பிரதி போலீஸ் மாதிபர்கள் ஆறு பேருக்கிடையில் பனிப்போர் ஆரம்பித்துள்ளதாக போலீஸ் தகவல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. பிரதி பதில் போலீஸ் மாதிபர் பிரியந்த வீரசூரிய, அதே லலித் பத்நாயக் அவர் நிர்வாக பதில் மற்றும் மத்திய மாகாணத்துக்கு பொறுப்பானவராக இருக்கிறார். அதே நேரத்தில் சஞ்சீவ தர்மரத்ன இவர் மேல் மாகாணத்துக்கு பொறுப்பான சிரேஷ்ட பிரதி போலீஸ் மாதிபர். அதே நேரத்தில் ரான்மல் கொடித்துவக்கு இவர் குற்றவியல் மற்றும் போக்குவரத்து துறைக்கு பொறுப்பாக இருக்கிறார். அதில் சிசிறி ஜால தென் மாகாணம் மற்றும் ராஜித ஸ்ரீ தமிந்த உதவி சேவை பிரதி பணிப்பாளராக இருக்கிறார். எனவே இந்த பிரதி போலீஸ் மாதிபர்களுக்கு இடையில் இவ்வாறு போட்டி நிலை ஏற்பட்டிருப்பதாகவும் ஒரு சில சிரேஷ்ட போலீஸ் மாதிபர்கள் பிரபல அரசியல்வாதிகள் மற்றும் மகாசங்கத்தினரூடாக போலீஸ் மார் பதவியை கைப்பற்றுவதற்கு தற்போதைய நாட்களில் பெரும் முயற்சிகள் எடுக்கப்படுவதாக அந்த தகவல்கள் தெரிவிக்கின்றன. தற்போது பதில் போலீஸ் மாதிபராக சேவையாற்றி வரும் பிரியந்த வீரசூரியவுக்கு போலீஸ் மாதிபர் பதவியை பெற்றுக் கொடுக்குமாறு ஒரு சில தரப்பினர் அரசாங்கத்திடம் கோரிக்கையை முன்வைத்திருக்கிறார்கள். எவ்வாறாயினும் போலீஸ் மாதிபர் பதவிக்கு நியமிக்கப்படும் சிரேஷ்ட பிரதி போலீஸ் மாதிபர் தொடர்பில் அரசாங்கம் இன்னும் சரியான தீர்மானம் எதையும் எடுக்கவில்லை என்றும் அறிய முடிகிறது. போலீஸ் மாதிபர் தேசபந்து தென்னக்கோனை பதவி நீக்கம் செய்வதற்கான பிரேரணை எதிர்வரும் ஐந்தாம் தேதி விவாதத்துக்கு எடுத்துக் கொள்ளப்பட உள்ள நிலையில் அன்றைய தினம் இந்த பிரேரணை நிறைவேற்றப்பட்டால் போலீஸ் மாதிபர் பதவி தேசபந்து தென்னக்கோன் ஜனாதிபதியினால் நீக்கப்படுவார். தேசபந்து தென்னக்கோனை அவ்வாறு பதவி நீக்கம் செய்தால் போலீஸ் மாதிபர் பதவிக்கு பொருத்தமான நபர் ஒருவரின் பெயரை அரசமைப்பு பேரவைக்கு ஜனாதிபதி பரிந்துரைக்க வேண்டியது அவசியம் என்பதையும் நாங்கள் இங்கே சுட்டிக்காட்ட வேண்டும். எனவே அந்த நேரத்தில் இது யாரை ஜனாதிபதி தேர்வு செய்திருக்கிறார் என்பது தொடர்பான தகவல்களை நாம் தெரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும்.